Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்மியான சிக்கன் கிரேவி தாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக இந்த கிரேவி ரெசிபி வந்து பண்ணிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லா வெரைட்டி ரைஸோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அட்டகாசமான சிம்பிளான கம கமன் வாசத்தோட இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. சிக்கன் வந்து நல்லா ஒரு கிலோ அளவுக்கு நல்லா கழுவிட்டு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா போனோட சிக்கன் இருந்தால் கூட பரவாயில்ல தான். நல்லா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம நல்லா பெசரி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து ஒரு அரை அரை லெமன் இருந்தால் போதும். ஸோ அதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சிக்கனுக்கு வந்து இந்த சிக்கன் கிரேவிக்கு நம்ம தக்காளிலாம் வந்து ஆட் பண்ணவே இல்லைங்க, வெறும் ஆனியன் மட்டும் தான். அதுக்கு தான் நம்ம லெமன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஹாஃப் லெமனே போதும். நல்லா பெசரி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. தக்காளிலாம் விலை கூட இருக்கையில் இந்த மாதிரி சிக்கன் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு ட்ரை கடாயாக எடுத்துக்கோங்க. அதில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சின்ன ஸ்பூனில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மீடியம் சைஸ் ஸ்பூனில் பார்த்திங்கன்னா முழு மல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதையும் லைட்டாக எல்லாத்தையும் வறுத்து விட்டுருங்க. நல்லா சட சடன்னு பொரிஞ்ச அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு இது தனியாக பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக இதெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதே கடாயில் முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு அதையும் வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்தோம் பார்த்திங்களா மல்லி மிளகு அதெல்லாத்தையும் அதோட முந்திரி பருப்பையும் சேர்த்து தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நல்லா மிக்ஸி ஜாரில் பொடிச்சிக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு செவந்த அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. ஆறின பிறகு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம கடாயில் நல்லா கொஞ்சம் தாராளமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு கிராம்பு எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். பிரியாணி இலை ஒரு ரெண்டு பிரியாணி இலை அதையும் போட்டு பிச்சு போட்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கல்பாசி கொஞ்சமாக. அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணியிருக்கேன். சின்ன பெல்லாரி வெங்காயமாக இருந்தால் ஓகே தான். ஸோ லைட்டாக அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. திருப்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதுலேயும் சிக்கன்லேயும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், இதுலேயும் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கின வதங்கினதுக்கப்புறமா இப்போ சிக்கன் வந்து நம்ம நல்லா ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஒரு மணி நேரம், அந்த சிக்கனை அப்படியே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம், ஜஸ்ட்டு லைட்டாக வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸி ஜாரில் இந்த வறுத்த பொடியெல்லாம் நல்லா நம்ம அரைச்சிடலாங்க. மிக்ஸி ஜாரில் வர வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் ஆறின பிறகு நல்லா பொடிச்சிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு, நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எல்லாத்தையும் பரட்டி விட்டுருங்க. சிக்கன்லேருந்தே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு, அதுலேயே சிக்கனை நீங்கள் வேக வைக்கலாம். அப்படி தேவைன்னா ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் புதினாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து சிக்கன் வெந்துடட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா அப்பப்போ நீங்கள் வந்து நல்லா தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுருங்க, அடி பிடிச்சிடாமல். தண்ணி ரொம்ப சேர்த்துட்டோன்னு சொன்னால் நம்ம குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி வந்து அளவு கம்மியாக அரை கிளாஸ்க்கு மேலே நம்ம தண்ணி ஆட் பண்ணவே வேண்டாம். நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை, ஏற்கனவே அது தண்ணி வந்து சிக்கனில் இருந்த தண்ணியே அதை வச்சே தான் நான் வந்து இதில் நல்லா சிக்கன்லாம் வேக வச்சுருக்கேன். நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கறி வெந்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக கிரேவி வந்து தயாராகிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட்றீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சிம்பிளாக நீங்கள் டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, ஆனால் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா பெப்பர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக சிக்கன் கிரேவி வந்து தயாராகிடுச்சு. நல்லா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கம கமன்னு சுவையான டேஸ்ட்டான நமக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த மல்லி, ஜீரகம் இதெல்லாம் நம்ம வறுத்து சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, முந்திரி பருப்புலாம் வாசமே பார்த்திங்கன்னா அந்த மல்லி ஜீரகத்தோட ஃப்ளேவர், மிளகோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்கும். ஏற்கனவே பெப்பர் வேறு ஆட் பண்ணியிருக்கோம். காரெல்லாம் பார்த்துட்டு தேவையான ஆட் பண்ணிங்க. ஆனால் இந்த அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். காரெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது. ஆனால் இந்த அளவுகள் எல்லாமே நீங்கள் கரெக்டாக போடலாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா பெப்பர்லாம் சத்துருக்கோம் இல்லையா, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சளி யாருக்காவது இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கூட நல்லா சளியெலாம் நல்லா இறங்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபிஸ், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம செய்கிற மாதிரி ரெசிபிஸ் தான் நிறைய நம்ம வந்து செஞ்சுருக்கோங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் எல்லா ரெசிபியும் மறக்காமல் பாருங்கள் Shanthi illam சேனலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.